நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சவுக்குசங்கர் தேனியில அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதை பற்றி தான் விரிவாக நம்ம பார்க்க போறோம். சவுக்கு சங்கர் கைதை பற்றி நாம ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான விளக்கம் தரேன் நான். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் பின்னாடி யாருமே நிற்க மாட்டாங்க. விவசாயி என்றால் கிண்டலும் கேலியும் தான் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு என் பின்னாடி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்போ வாங்க, சவுக்கு சங்கருடைய கைதை பற்றி நாம ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்க சொல்கிறாங்க. அட போயா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவோ தவறுகள் நடந்திருக்கிறதுங்க. ஆனால் எந்த தவறையும் சரி இங்கே இருக்கின்ற ஊடகங்கள் பேசுறது கிடையாதுங்க. எத்தனையோ நெறியாளர் இருக்கிறாங்க. எந்த நெறியாலும் வந்து திமுக ஆட்சியில் நடக்கின்ற தவறுகளை எடுத்து சொல்வதே கிடையாதுங்க. என்னங்க, குடிநீர் பிரச்சனை இல்லவே இல்லைங்களா? இல்லை அரசு பேருந்தானது எவ்வளோ மோசமாக இருக்குது, அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? இல்லை போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் உலா வருகிறதே, அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? எந்த அளவுக்கு போதைப் பொருள் உச்சம் தொட்டிருக்குது என்பதை பற்றி இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்போ கூட இந்த ஊடகமானது பேச மாட்டுறது. போதைப் பொருள் நடமாட்டமானது தமிழகத்தில் அதிகமாக இருக்குது, அதன் மூலமாக குற்ற சம்பவங்கள் அதிகரிக்கிறது. அதனால திமுக அரசாங்கமானது போதைப் பொருள் விற்பவர் மீதும் இல்லை குடிக்கிறவன் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெற்றிமாறன் அவர்கள் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரா. இப்போதான் திரைத்துறையிலிருந்து ஒரு கண்டன குரலானது வெளியே வந்திருக்குது. ஆனால் எந்த ஊடகமாவது திரைத்துறையிலிருந்து போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு கண்டன குரல் வந்திருக்குது, அதை பற்றி பேச வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் அப்படியே இருக்கிறாங்கன்னா, அதை பற்றி பேசின ஒரே ஆள் சவுக்கு சங்கர் அவர்கள் தாங்க. வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது, அரசாங்கமானது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். ஆனால் அந்த போதைப் பொருளை விற்பதே வந்து திமுக காரன் தான்ன்றது அவருக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா ட்வீட் பண்ணியிருக்கிறாருங்க. ஆக மொத்தத்தில் திமுகவை சமூக வலைத்தளத்தில் எதிர்க்கக்கூடிய ஒரே ஆளாக சவுக்கு சங்கர் இருப்பதனால தான் திமுக ஆட்சியில் அங்கொன்றும் இங்கொன்றும் தவறு நடக்கின்ற போது அந்த தவறானது மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. மக்கள் மத்தியில் பேசுகின்ற போது தான் அரசாங்கத்துடைய கவனத்துக்கு போகுது. அரசாங்கத்துடைய கவனத்தின் போனதுனால தான் அந்த தவறான நடவடிக்கைக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை நடவடிக்கையில் இறங்குறாங்க, இல்லை அரசாங்க நடவடிக்கையில் இறங்குது. அதன் மூலமாக அந்த பிரச்சனை தீர்க்கப்படுகிறது. இப்படி திமுகவுடைய தவறுகளை சுட்டிக்காட்டாத ஊடகங்களுக்கு மத்தியில் ஒத்த ஆளாக இருந்துக்கிட்டு சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக பேசுறாருங்க. இப்படி திமுக எதிராக யாராவது ஒருத்தர் பேசித்தான் ஆகணும். அதனால சவுக்கு சங்கர் அவர்கள் நல்லவரா கெட்டவரா என்று நான் பார்க்கலைங்க. அவர் விமர்சனமானது நாகரிகமாக இருக்கிறதா இல்லை நாகரிகமற்ற இருக்கிறதா என்பதெல்லாம் நான் பார்க்கலைங்க. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் குற்றச்சாட்டு வைப்பதில் உண்மை இருக்கா இல்லை என்பதை மட்டுமே பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க.
ஸோ இந்த தவறுக்கான ஆதாரம் சவுக்கு சங்கர் அவர்கள் அடுத்தடுத்த ட்வீட்ல போடுறாரா இல்லைங்களா? ஆக மொத்தத்தில் அரசாங்கமானது சவுக்கு சங்கர் அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு ஆரோக்கியமாக களத்தில் இறங்கி வேலை பார்த்து அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட வேண்டும், எடுத்த நடவடிக்கை பற்றி சொல்லணும். ஆனால் அதெல்லாம் விட்டுப்போட்டு நமக்கு எதிராக ஒருத்தன் தான் வலுவாக பேசியிருக்கான், அவனுடைய குரலை முடக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக சவுக்கு மீடியாவுக்கு எதிராக வந்து காவல்துறை அராஜகத்தை கட்டமைத்து விடுகிறது. முதல் முதலாக வந்து சவுக்கு சங்கர் மீடியாவுக்கு உறுதுணையாக இருந்த லீகல் டீமினுடைய ஒரு சட்டக்கல்லூரி மாணவர் கார்த்திக் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக கைது பண்ணாங்க. அவர் ஒரு அஞ்சாறு நாள் சிறையில் இருந்தார். அதற்கு பிறகு ஜாமீன் கிடைத்தது. இப்படி சவுக்கு சங்கருக்கு எதிராக திமுக அரசாங்கமானது அதிரடியாக கைது நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறது அப்படின்னு தெரிந்த உடனே சவுக்கு மீடியாவில் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக இருந்து பல பேரும் பேசினவங்களும் அங்கிருந்து வெளியேறி விட்டார்களாம். ஏன்னா தொடர்ச்சியாக திமுகவை வரமுறை இல்லாம விமர்சனம் செய்தார் சவுக்கு சங்கர் அவர்கள். அதனால கொடைக்கானலுக்கு போயிட்டு வந்துட்டாரு நம்ம முதல்வர். அதுலேயும் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டாரு. வந்த உடனே கடுமையான நடவடிக்கை இருக்கும் என்று அவங்க எதிர்பார்த்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே சவுக்கு சங்கர் அவர்களை கைது பண்ணிட்டாங்க. அதற்கு முன்பாக சவுக்கு சங்கருக்கு உறுதுணையாக இருந்த வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பா சவுக்கு மீடியாவில் நான் இல்லடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாரு. அதற்கு பிறகு சவுக்கு சங்கருடனே எப்போதுமே இருக்கக்கூடிய அப்துல் முத்தலிப் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பா நானும் இல்லை நானும் போறேன், நான் சவுக்கு மீடியா விட்டு தான் வெளியே போறேனே கண்டி, ஆனால் ஊடகத்துறையில் எப்போதும் இருப்பேன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிட்டார். ஒட்டுமொத்தமாக சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனித்து விடப்பட்டார் என்று தான் நம்ம சொல்லணும். எப்போதும் சவுக்கு சங்கர் மட்டுமே பேச மாட்டார் யூடியூப் சேனலை, அவருடன் ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசுவாங்க. அந்த ரெண்டு பேருமே ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. இப்போ சவுக்கு சங்கர் மட்டுமே இருக்கிறாருங்க. சவுக்கு சங்கர் கைதை பொறுத்த வரைக்கும் எதற்காக கைது பண்ணாங்க அப்படின்னு பார்க்கின்ற போது சவுக்கு சங்கர் தன்னுடைய யூடியூப் சேனல்ல காவல்துறை அதிகாரி அருண் அவர்களை பற்றி உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பேசிட்டார் என்று சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல சைபர் கிரைம்ல வழக்கு பதியப்பட்டது. அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கர் அவர்கள் தேனியில அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உண்மையாகவே வந்து ஏடிடிஜிபியை அவர் தவறாக பேசினாரா, அதனால தான் கைது செய்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது அவரே ஒரு யூடியூப் சேனல்ல ஏடிடிஜிபியாக இருக்கக்கூடிய அருண் அவர்களை பற்றி என்ன பேசுகிறான்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுட்டு வாங்க.
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பாக இல்லை.
ஆ, போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. இன்னும் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
அவரை பொறுத்த வரைக்கும் பேர் அழகனும் அல்ல, இரண்டாவது சூப்பர் வீரனும் அல்ல. ஆனால் இருந்தாலும் காவல்துறை இருக்கக்கூடிய பெண் எஸ்ஐ முதற்கொண்டெல்லாம் அவர் மீது தோல் மேலே தோல் போட்டுக்கிட்டு நின்று இல்லை அவருக்கு நெருக்கமாக இருந்து சேவகம் செய்கிறாங்கன்னா என்னத்துக்கு பண்ணுறாங்க? எல்லாம் உயர் பதவி அடைய வேண்டும், வேலையில் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் இருக்கா இல்லையோ தெரியல, ஆனால் அந்த மாதிரியான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி அருண் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் துறையில் இருக்கின்ற பெண்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவரை அதிகாரியாக எதற்காக வச்சுட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் தேவேந்திர குல வெள்ளாளர், அதனால் அவரை பதவியில் வச்சிருக்காங்க, மற்றபடி எதற்காக வச்சிருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஜாதி ரீதியாகவும் வந்து ஏடிடிஜிபி அருண்குமார் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணது சமூக வலைத்தளத்தில் வைரலாக போயிட்டு இருக்குது. சரி, சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காவல்துறை அதிகாரி நேர்மையானவன் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி என் பெண் காவலருடன் வந்து நின்றுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புகைப்படத்தையும் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் பதிவிடுகின்றார். அடிக்கடி சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேனிக்கு போவார் அவருடைய அலுவலக விஷயமாக. அப்படிதான் நேற்று தேனிக்கு போயிருக்கின்றாரு. ஏற்கனவே கோவையில் இருக்கக்கூடிய கிரைம் பிரான்ச் ஆனது சவுக்கு சங்கர் அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கின் அடிப்படையில் அவர் கைது செய்யலாம் என்று இருந்தாங்க. இப்போ தேனியில் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே அதிரடியாக போய் அவரை கைது பண்ணியிருக்காங்க. அப்படி கைது பண்ணிட்டு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கோயம்புத்தூர் கூட்டின்னு வருகின்ற பொழுது அவருடைய வாகனமானது விபத்துக்குள்ளாயிருக்கிறது. அப்படி விபத்துக்குள்ளானது போது சிறு காயங்களுடன் காவலர்களும் சரி சவுக்கு சங்கர் அவர்களும் உயிர் தப்பியிருக்காங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில போயிட்டு முதலுதவி செய்து கொண்டு பிறகு அவரை கோயம்புத்தூருக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சி வந்ததிலிருந்து தமிழகத்தில் ஏகப்பட்ட பிழைகளும் தவறுகளும் சட்ட ஒழுங்கு கெடுதலும் வறட்சியும் அதோட போச்சுன்னா விலையேற்றமும் ஏகப்பட்டது இருக்குதுங்க. அப்படி எது இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கின்ற எந்த ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு பேசுறதே கிடையாதுங்க. அதில் ஒன்று ரெண்டு பேர் தாங்க வந்து திமுக அரசாங்கத்துக்கு எதிராக சமூக வலைத்தளத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களையும் ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த திமுக அரசாங்கமானது சவுக்கு மீடியாவுக்கு எதிராக காவல்துறையை வைத்து அராஜகத்தை கட்டமைத்து விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இந்த அரசாங்கமானது மக்களிடையே அசிங்கப்பட்டு போக வேண்டும். ஆனால் போகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த காவல்துறை வந்து திமுக எதிராக யார் பேசுகிறாங்களோ அவங்கள ஒடுக்குது. ரெண்டாவது, பல ஊடகங்களை தன் கையில் வைத்துக்கொண்டு திமுக தவறுகளை வெளியே பேசக்கூடாது என்று அறிவுறுத்துகிறார். அதனால திமுக தவறுகள் வந்து வெளியே போல இல்லைன்னு வச்சிங்களேன் சந்தி சிரித்து விடும். ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகத்துக்கு முழு சுதந்திரத்தை கொடுங்க, அதுதான் இந்த ஆட்சிக்கு நல்லதாக இருக்கும். உங்களை பற்றி பேசுகிறாங்களே என்பதற்காக அடக்கி ஒடுக்க வேண்டாம். இன்னும் எத்தனை நாளைக்கு அதிகாரம் இருக்கும் என்று நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி சவுக்கு மீடியாவுக்கு எதிராக திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கின்ற போது தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். அதற்கு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து சவுக்கு மீடியாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக கண்டனத்தை பதிவு செய்தனால அதிமுக காரங்க ஒட்டுமொத்த பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தார்கள். இப்போதும் சமூக வலைதளத்துல சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படி சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊடகவியலாளர், ஜனநாயகத்துடைய நான்காவது தூணு, அவரை கைது செய்தது அராஜகம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிற இந்த தருணத்துல நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு ட்வீட் போட்டாரு. நேற்று என்ன நாளுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? பத்திரிகை தினம், ஊடக சுதந்திரம். ஸோ அதை பற்றி நம்ம முதல்வர் அவர்கள் என்ன ட்வீட் போட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மோடி ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரமானது குறைந்து போய் பின்னுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது.
ஊடகத்தின் மீது மோடி அவர்கள் தாக்குதல் தொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் ட்வீட் போட்டிருக்கின்றார். அதற்கும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார் நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள். இப்படி முதல்வரை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்கிறாரோ அத்தனைக்கும் வந்து தன்னுடைய மொழியில எப்படி பதிலடி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி பதிலடி கொடுத்திருக்கின்றார் சவுக்கு சங்கர் அவர்கள். தண்ணீர் பிரச்சனைக்காக மக்கள் போராடுகின்ற பொழுது இப்போதான்பா கொடைக்கானலேருந்து வந்திருக்கிறோம், அதற்குள்ளாக தண்ணீர் பிரச்சனையை பற்றி பேசினா என்ன அர்த்தம், ஒரு வாரம் பொறுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படி நக்கலும் நையாண்டும் கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அரசாங்கத்தின் மீது விமர்சனம் வைப்பதில் தப்பு கிடையாதுங்க. ஆனால் அதற்காக காவல்துறை அதிகாரிகள் மீது ஆதாரம் இருக்கோ இல்லையோ அச்சு உறுது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. ஒரு காவல்துறை அதிகாரியே இருந்தால் கூட அவருடைய சாதியை பற்றி பேசலாமா, இல்லை உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு பல பெண்களுடன் இந்த ஆள் தொடர்பில் இருக்கிறான் அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக வெளிப்படுத்தணுமா இல்லையா? அந்த ஆளுக்கும் மான ரோஷம் வெக்கம்லாம் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது தன்மானத்தை தாண்டி ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தால் கூட இவன் ஊடகவியலாளர் எப்படின்னா பேசிட்டு போட்டோம், கருத்துரிமை என்று விட்டுருவாங்களா? அதனால தான் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அருண்குமார் அவர்களை பற்றி சவுக்கு சங்கர் அவர்கள் பேசினது உண்மையாகவே தவறு. அரசாங்கத்தில் தவறு நடக்கும், அந்த தவறுகளை சுட்டி காட்டலாம், தவறு கிடையாது. ஆனால் அதற்காக அரசு அதிகாரிகளையோ காவல்துறை அதிகாரிகளையோ தவறாக பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படியாப்பட்ட ஊடகவியலாளர் ஊடக தர்மத்தை இவரும் கடைபிடிக்கல. இரண்டாவது, ஆளும் அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்மளை விமர்சிக்கிறாரே என்பதற்காக அதிரடியாக கைது செய்வதும் சரி கிடையாது என்று இரண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவாக தான் ரெண்டு பேருக்கும் பேசிட்டு இருக்கிறாங்கப்பா. இதற்கிடையில் சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. ஆனால் குடும்பத்தில் பொறுப்பாக இருக்கிற ஆளா என்று கேட்டிங்கன்னா அவருக்கு இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது. அதனால் அவர் குடும்பத்தில் பொறுப்பாக இருந்தார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அவருடைய பின்புலத்தை எல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அவங்க தந்தையாரை பொறுத்த வரைக்கும் சிபிசிஐடியில் ஏதோ ஒரு பணியில் இருக்கிறாரு. அவர் இடையில இறந்து விடுகின்றார். கருணை அடிப்படையில் அவங்க தந்தையாருடைய வேலையானது இந்த சவுக்கு சங்கருக்கு கிடைக்கிறது. சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேலையை செய்கிறாரு. பிறகு அந்த வேலையிலிருந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகின்றார். சஸ்பெண்ட் செய்தாலும் சரி அவருக்கு சம்பளம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறது. அவர் வாங்கின சம்பளத்திலிருந்து ஒரு பாதி. பிறகு திடீரென சோசியல் மீடியாவில் இவருடைய கருத்துக்கள் வைரலாகிறது. அப்படி வைரலாகின்ற போது நீதியரசர்கள் தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்தானது நீதிமன்றம் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறது. பிறகு சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்படுகின்றார், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகின்றார். அங்கே போய் நீதியரசர்களுக்கு எதிராக தெரிவித்த கருத்து அவங்கள கண்டிப்பாக காயப்படுத்தியிருக்கும். அதனால் மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்குற மாதிரி தெரியல. கடைசியில் அவருக்கு இரண்டு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. இந்த இரண்டு மாத சிறை தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகிறாரு. அவர் வழங்கப்பட்ட தீர்ப்பானது நிறுத்தி வைக்கப்படுகிறது. வெளியே வர்றாரு. வெளியே வந்த உடனே திமுக எதிராக பல அதிரடியான கருத்துக்களை தெரிவிக்கிறாரு.
ஏன்னா திமுகவில் தான் நான் உள்ளே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்களும் சொல்கிறாரு. ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக கடந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமியை எப்படிலாம் பேச முடியுமோ அப்படிலாம் பேசினார். சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிபிசிஐடி துறையில் வேலையில் இருந்தான்னு சொன்னோம் இல்லையா, அந்த வேலையிலிருந்து இடைநீக்கம் செய்துவிட்ட பிறகு நம்முடைய கனிமொழி ஆதரவாளராக இருந்தார். அதனால் திமுக எதிராக பேசுவது கிடையாது, அதிமுக எதிராக வரிந்து கட்டினார். எடப்பாடி பழனிசாமியை தனிப்பட்ட முறையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணார். ஆனால் இப்படி திமுக ஆட்சி வருவதற்கு நாம் மறைமுகமாக உதவி செய்ததும் கூட நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு சில தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது பொறுத்து கொள்ளாமல் நம்மளை கைது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக மீது சவுக்கு சங்கருடைய கோபமானது திரும்புகிறது. வெளியே வந்த பிறகு திமுக ஒழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்டம் ஸ்டார்ட்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுகளையும் திமுகவுக்கு எதிராகவே பயன்படுத்தினார். அதற்கு பிறகு ஊடகத்தில் கவனம் பெற்றார். ஏன்னா ஒட்டுமொத்த ஊடகமும் திமுக ஆதரவாக இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் தனித்து பேசுகின்ற போது எல்லா ஊடகமும் சவுக்கு சங்கர் மீது பார்வையை திருப்பும். அதுவும் இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த ஊடகமும் பேசாதனால எடப்பாடி பழனிசாமி திமுக எதிராக நிறைய விஷயங்களை பேசுகிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்தானது ஊடகத்தில் போய் சேரலை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு திமுக எதிராக பேசக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தன் குரலாக சவுக்கு சங்கரை பயன்படுத்த எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கருக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. அதன் மூலமாக தான் சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய சவுக்கு மீடியா என்ற ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கினார். ஆனால் கடைசியில் இன்னைக்கு அதுவே அவருக்கு வேட்டு வச்சிருக்கிறது. மீடியாவில் பேசுறதுக்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது. மீடியாவில் பேசுகிறோம்னா நிறைய பேர் பார்க்குறாங்கன்னா ஆதாரத்துடன் பேசணும். ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அளவு கடந்து விட்டார் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதனால தான் காவல்துறையானது கைது செய்திருக்கிறது. எப்போதும் அளவு கடந்த சுதந்திரம் என்பது ஆபத்தை விளைவிக்கும். சவுக்கு சங்கரும் அப்படிதான் அளவு கடந்து பத்திரிகை சுதந்திரத்தை பயன்படுத்தி விட்டார் என்று நான் நினைக்கிறேங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் நின்ன சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு கூட நம்ம முதல்வரையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் போய் சந்தித்திருக்கின்றார். திமுகவில் என்னென்ன தவறுகள் நடக்குது தெரியுமா, ஆட்சியில் என்னென்ன தவறு நடக்குது தெரியுமா என்று முதல்வரையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்து ஏப்பா அதெல்லாம் திருத்திங்க அப்படின்னு போனாராம். அவங்க ஒரு காஃபி கொடுத்தாங்களாம். அந்த காஃபியை கொடுத்துட்டு அவங்க பாட்டுன்னு உதயநிதி ஸ்டாலினும் முதல்வர் ஐயாவும் தனியை அரசாங்க விஷயமா பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். சவுக்கு சங்கர் சொல்கிறத எதுவும் காதை கொடுத்து கேட்கவே இல்லையாம். ஸோ சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் திமுக தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பும் இல்லை, திருத்திக் கொள்வதற்காக நம்ம சொல்லுகின்ற கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் சின்னவர் சின்னவர் என்றுதான் அழைத்தேன், சிறப்பாக செயல்படுறாரு, அவருக்கு காவல்துறையும் வந்து அவர் கையில் கொடுங்க அப்படின்லாம் கூட சொன்னேன் நான். ஆனால் முதல்வர் அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றார். சிறையை விட்டு வெளியே வந்து திமுக ஒழிப்பேன் என்று சபதம் எடுத்தவர் மீண்டும் எதற்காக போய் உதயநிதி ஸ்டாலினும் முதல்வரையும் சந்திச்சாரு அப்படின்ற கேள்வி எழுகிறது.
திமுக பற்றி பேசக்கூடாது என்றால் குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுங்கயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தான் போனார். நீ ஒரு ஆள் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல போயா அப்படின்னு துரத்தி விட்டாங்க. அதற்கு பிறகு வந்து தான் எடப்பாடி கிட்ட சேர்ந்துக்கிட்டாரு. அதனால சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த கொள்கையோ எந்த கோட்பாடும் கிடையாது. அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுத்தா யாருக்கு எதிராக வேணுமானாலும் பேசுவார், யாருக்கு ஆதரவாக வேணுமானாலும் பேசுவார். அந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக வந்து திமுக எதிர்த்துக்கிட்டே இருக்கிறானே, அவன் தலைவலியாக வருவான், அதனால திமுக தன்னை கூப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்கும் என்பதற்காகத்தான் இவராக வழியை சென்று உதயநிதி ஸ்டாலினும் முதல்வரையும் சந்திச்சாரு. அவங்க கண்டுக்கவே இல்லை. அதற்கு பிறகுதான் தீவிரமாக திமுக எதிர்ப்புல இறங்கிட்டாரு. இன்னைக்கு கைது செய்திருக்கிறாங்க. அடுத்தடுத்த செய்திகள் சவுக்கு சங்கர் தொடர்பாக வரட்டுங்க, அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேங்க. பிறகு நிறைய உண்மைகளும் சவுக்கு சங்கர் வாயாலே வெளியே வரும். அதை பற்றி தொடர்ந்து பேசலாங்க. நன்றி நண்பர்.